ரீசெண்டாக வந்த ஒரு கேன்சர் கிளைம்ல ரெக்டம் கேன்சர், ரொம்ப வயசு கம்மியாக இருக்கக்கூடிய இந்த கிளைண்ட் ரொம்ப ஆக்டிவானவர். அவருக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது, எந்த ஹேபிட்ஸ் கிடையாது, கரெக்டாக வாக் பண்ணக்கூடியவர், நான்வெஜ் கூட அவர் சாப்பிட மாட்டார். அப்படி இருக்கிறவருக்கு ரெக்டம் கேன்சர் வந்து சர்ஜரி பண்ணிட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ண போயிருந்தோம். அவர் ஹாஸ்பிட்டல் போன சமயத்தில் அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். எனக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, தண்ணி அடிக்கிறது இல்லை, சிகரெட் அடிக்கிறது இல்லை, நான் யாரோட வம்பு தும்புக்கு போகிறது கிடையாது. இந்த மாதிரி இருக்கிற எனக்கே வந்து திடீர்னு ஸ்டொமக் கேன்சர்னு சொல்லிட்டாங்க சார், சர்ஜரி முடிச்சிருக்காங்க, இன்னும் எத்தனை நாள் இந்த ட்ரீட்மெண்ட் போகும்னு தெரியாது. அந்த சமயத்தில் அவர் கூட இருந்த அவங்களோட அண்ணன் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான காஸ்ட் எல்லாமே இன்சூரன்ஸ்ல கிளைம் ஆனதை பத்தியும் அவர் பாசிட்டிவாகவும் சொன்னார். இன்னைக்கு கெட்ட பழக்கத்தினால மட்டும்தான் கேன்சர் மாதிரி நோய்கள் வருதுன்னு யார் சொன்னது? இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய 99% இன்னைக்கு எல்லாமே பிளாஸ்டிக் பொருள் வந்து கவர் பண்ணி தான் வருது. நம்ம சாப்பிட்ற சாக்லேட்டா இருக்கலாம், பருப்பா இருக்கலாம், அரிசியா இருக்கலாம், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே நீங்க பிளாஸ்டிக்ல தான் வருது. ஸோ இதை குக் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு radiation ல தான் இருக்கிறோம், மொபைல் ஃபோன், எந்த இடத்துல போனாலும் இன்னைக்கு வைஃபை இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி ஹெல்த் ரிஸ்க், கேன்சர் மாதிரி நோய் இன்னைக்கு எல்லாருக்கும் வர்றதுக்கான பாசிபிள் இருக்கு. அவங்க ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல இருந்தாலும் சிலருக்கு வந்துருது. ஒருவேளை லைஃப் ரிஸ்க் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா உங்க லைஃபை சேவ் பண்றதுக்கு இந்த MEDICAL INSURANCE உதவும். MEDICAL INSURANCE சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.